Emden என்ற பெயர் பல ஜெர்மன் போர்க்கப்பல்களுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இதில் இரண்டு இலகுரக கடற்படை கப்பல்கள் முறையே முதல் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரில் ஆற்றிய சேவைக்காக குறிப்பிடத்தக்க புகழை பெற்றன. SMS Emden, முதலாம் உலகப் போரின் தாக்குதல் கப்பல். இந்த பெயரை தாங்கிய முதல் குறிப்பிடத்தக்க கப்பல் SMS Emden ஆகும். இது 1908ஆம் ஆண்டு ஏவப்பட்ட இம்பீரியல் ஜெர்மன் கடற்படையின் கைசர்லிச் மரினையின் டிரெஸ்டன் வகுப்பு இலகுரக கடற்படை கப்பல். 1916இல் முதல் உலகப் போர் வெடித்தபோது எம்டன் கிழக்கு ஆசிய படைப்பிரிவுடன் நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் இந்திய பெருங்கடலில் தனிப்பட்ட வணிக கப்பல்களை தாக்கும் பணிக்கு அனுப்பப்பட்டது. கேப்டன் கார்ல் வான் முல்லர் தலைமையில் எம்டன் ஒரு குறுகிய ஆனால் அற்புதமான சேவையை செய்தது. 2 மாத காலப்பகுதியில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட வணிக கப்பல்களை கைப்பற்றியது அல்லது மூழ்கடித்தது. எதிரி கப்பல்களை ஏமாற்ற அதன் குழுவினர் பிரிட்டிஷ் கடற்படை கப்பல்களைப் போல ஒரு போலி நான்காவது புகைக்கூண்டை தயாரித்து வைத்திருந்தனர். அதன் செயல்கள் நேச நாட்டு கப்பல் போக்குவரத்துக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தின. மேலும் அதை கண்டுபிடிப்பதற்காக கணிசமான எண்ணிக்கையிலான எதிரி போர்க்கப்பல்களை தேடுதல் வேட்டையில் ஈடுபடுத்தின. எம்டனின் தாக்குதல் சேவை நவம்பர் 9, 1914 அன்று கோகோஸ் போரில் முடிவுக்கு வந்தது. ஒரு தரைப்படை கோகோஸ் தீவுகளில் உள்ள ஒரு பிரிட்டிஷ் வயர்லெஸ் நிலையத்தை அழித்துக் கொண்டிருந்தபோது எம்டன் மிகவும் சக்தி வாய்ந்த ஆஸ்திரேலிய கடற்படையான HMAS சிட்னியால் திடுக்கிட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்த போரில் எம்டன் கடுமையாக சேதமடைந்தது. மேலும் கேப்டன் வான் முல்லர் அதை மூழ்குவதை தடுக்க தரையில் மோதி நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கப்பல் முழுமையாக இழந்தது. பின்னர் 1950களில் உதிரி பாகங்களுக்காக உடைக்கப்பட்டது. எம்டன் இரண்டாம் உலகப் போரின் கடற்படை கப்பல். இரண்டாவது குறிப்பிடத்தக்க எம்டன் 1920களில் ஜெர்மன் கடற்படைக்காக கட்டப்பட்ட ஒரு இலகுரக கடற்படை ஆகும். இது முதல் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனியில் கட்டப்பட்ட முதல் பெரிய போர்க்கப்பலாகும். 1925இல் ஏவப்பட்ட இது அதன் வகுப்பில் ஒரே ஒரு கப்பல் மட்டுமே. அதன் வடிவமைப்பு வெர்சாய் ஒப்பந்தத்தின் கட்டுப்பாடுகளால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அதன் சேவை முழுவதும் எம்டன் பல்வேறு பணிகளில் செயல்பட்டது. முதல் உலகப் போருக்கு முன்பு அது பல நீண்ட தூர பயிற்சி பயணங்களை மேற்கொண்டது. ஒரு பயணத்தின் போது அசல் SMS எம்டனின் சிதைந்த கப்பல் இருக்கும் இடத்தில் குழுவினர் ஒரு நினைவு சேவையை நடத்தினர். போரின் போது அதன் ஆரம்ப கடமை வடகடலில் கன்னிவெடிகளை இடுவது. அது ஏப்ரல் 1940இல் நார்வே படையெடுப்பிலும் பங்கேற்றது. போரின் பிற்பகுதியில் எம்டன் பால்டிக் கடலுக்கு மாற்றப்பட்டது. அங்கே அது பயிற்சியில் ஈடுபட்டது. பின்னர் சோவியத் படைகள் முன்னேறியதால் கிழக்கு பிரஷ்யாவில் இருந்து துருப்புகளையும் பொதுமக்களையும் வெளியேற்றுவதில் ஈடுபட்டது. ஜனவரி 1945இல் ஒரு தனித்துவமான பணியில் அது ஃபீல்டு மார்ஷல் வான் ஹிண்டன்பர்கின் சவப்பெட்டியை கோனிக்ஸ்பர்கில் இருந்து வெளியேற்றியது. போரின் இறுதி நாட்களில் ஏப்ரல் 1945இல் கீலில் நடந்த ஒரு குண்டுவீச்சில் எம்டன் சேதமடைந்தது. அதைத் தொடர்ந்து வேண்டுமென்றே மூழ்கடிக்கப்பட்டது. 1949இல் உதிரி பாகங்களுக்காக உடைக்கப்பட்டது.